ஓம் முருகா போற்றி. ஓம் சரவணபவ. அன்பு குழந்தையே,
உன்னை கெடுக்க பலர் இருந்தாலும் அதே இடத்தில் உனக்காக ஒருவனை கொண்டு வந்து நான் நிறுத்தி காமிப்பேன். எனது தீவிர பக்தனை ஒருபோதும் நான் நிலை குலைய அனுமதிக்க மாட்டேன், விடவும் மாட்டேன். உனக்காக உனக்காக மட்டும் எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் நான் வருவேன். வந்து ஆயிரம் கரம் கொண்டு உன்னை நிச்சயம் காப்பேன். கவலைப்படாமல் இரு, நல்லது நடக்கும். மனித வாழ்வில் நேரம் என்பது விலை மதிப்பற்றவை. செலவழித்த நேரத்தை மீண்டும் பெற முடியாது. நாம் செய்யும் சேவையோ அல்லது கொடுப்பதோ மிக சிறியதாக இருந்தாலும் அப்பா நமக்கு மேலான பரிசை, வாழ்க்கையை தருவார், நிச்சயம் தந்தருள்வார் என்ற நம்பிக்கை உனக்கு வேண்டும். அக்கறைக்கு இக்கரை பச்சை போல மனிதனாக இந்த உலகில் பிறந்த அனைவருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். ஒருவரின் பிரச்சனை மற்றவருக்கு சிறிதாக தெரியும். ஆனால் பாதிக்கப்பட்ட நபருக்கோ அவருக்கு அவரது பிரச்சனை பெரிதாக தெரியும். பெரியதோ சிறியதோ அனைத்தையும் அப்பாவிடம் சமர்ப்பித்துவிட்டு நாம் அமைதியாக அவருடைய புனித நாமத்தை ஜெபித்து வந்தால் போதும். நம் பிரச்சனைகள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல நிச்சயம் நீங்கிவிடும். அதற்கு ஒரே வழி அப்பா சொன்ன பொறுமைதான், நம்பிக்கையும் தான். இவற் இரண்டையுமே கடைபிடிப்பதை தவிர நமக்கு வேற வழியே இல்லை. அப்பாவின் தெய்வீக அனுபவங்களை தேன் துளி போன்று நமக்கு அருள் இருக்கின்றார். நிறைய அனுபவங்கள் நமக்கு தெரிந்திருக்கின்றன. அந்த ருசியை அனுபவிக்கும் பக்தர்கள் அருள் பெற்றவர்கள். அவரின் அருளை பெற ஒரே வழி அவர் சொன்னது போல், எவர் என்னுடைய நாமத்தை தன் நாவில் வைத்திருக்கின்றார்களோ அவருக்கு நான் எப்பொழுதும் கடன்பட்டவனாக இருக்கின்றேன் என்பதை அவரே சொல்லியிருக்கிறார். ஆகவே நமக்கும் நம்முடைய அப்பாவிற்கும் ஏதோ ஒரு பந்தம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அவருடைய நாமத்தை நாம் ஜெபிக்க ஜெபிக்க அவர் நம்மை எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் நிச்சயம் காப்பாற்றுவார். அவருடைய நாமத்தை எங்கெல்லாம் ஜெபிக்கப்படுகிறதோ அங்கே சத்தியமாக நிதர்சன உண்மையாக அப்பா இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அவரின் நாமமே நமக்கு கதி என்று பொறுமையுடன் இருந்து வாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையை செம்மையாக மாற்ற அவரால் மட்டுமே முடியும். விதியால் பல கதவுகள் மூடப்பட்டிருக்கலாம். நீ வீதியில் நின்றும் புலம்பியிருக்கலாம். உன்னுடைய விதியை மாற்றி அமைக்கும் முழு பொறுப்பும் உரிமையும் சக்தியும் எனக்கு மட்டுமே இருக்கிறது. இனி விதி மூடிய கதவும் உனக்கு திறக்கப் போகிறது. விழி மூடி கண்ட கனவு பலிக்கப் போகிறது. என் மீது முழு நம்பிக்கை கொள். அப்பா உனக்காகவே இருக்கிறேன். எல்லாவற்றையும் உனக்கு ஜெயமாக்கி தரப்போகின்றேன்.
என்னை கெடுக்க எத்தனை பேர் வந்தாலும் உன்னை கை தூக்கிவிட நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இரு. உன் முழு மனதார ஓம் சரவண பவ என்ற என் நாமத்தை மனதார பதிவிடு. உன் வாழ்க்கை நல்லபடியாக மாற நான் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன்.
உன்னுடைய வாழ்வில் எதையெல்லாம் நீ நிரந்தரம் என நினைத்து கொண்டிருந்தாயோ அவையெல்லாம் நிதர்சனம் இல்லாத பொய்கள் என்பதை புரிந்து கொள்ளவே உனக்கு இந்த சோதனைகள் தரப்பட்டிருக்கின்றன. யாரை நம்பி உன் உடைமைகளை எல்லாம் ஜாமீன் கொடுத்தாயோ அவர்கள் உண்மை இல்லாதவர்கள் என்பதை உணர்த்தவே இந்த பிரச்சனையில் உன்னை சிக்க வைத்த அனுமதித்தேன் நான். அடுத்தவர்களால் உனக்கு ஒருபோதும் நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுய ரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தி காமித்தேன். ஆனால் நீயோ வெகுளியாகவே இருந்து விட்டாயே. உனது அன்பு குணத்தையும் உன்னுடைய அப்பாவித்தனத்தையும் அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். பொருளையும் நம்பிக்கையும் நீ இழந்து விட்டாய். அவமானமும் அதிகமாகப்பட்டு விட்டாய். அந்த கெட்ட காலங்களை எல்லாம் நினைத்து பார்க்க வேண்டாம், நீ விட்டுவிடு. அவையெல்லாம் பஞ்சு மெத்தையில் உனக்காக எழுத வைக்கப்பட்ட பெரிய முட்களைப் போல உன்னிடம் குத்தி கொண்டிருந்தவை. அதை இப்போது நான் எடுத்து விட்டேன். அந்த காலங்களெல்லாம் மாறிவிட்டன. இனி வருவதெல்லாம் உனக்கு வசந்த காலங்கள் மட்டுமே. இதோ உனது வலது கையை பிடித்து தூக்கி நிறுத்திவிட்டேன் நான். இந்த உலகில் என்னை விட உனக்கு உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே பொய்யான உறவுகளை எல்லாம் உன்னிடமிருந்து நான் விலக்கி வைத்திருக்கின்றேன். நீ என்னுடைய அன்பான குழந்தை, ஆனந்தமாக இருக்க வேண்டிய குழந்தை. நீ ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இதை செய்தேன். அந்த ஆனந்தமே பிரம்மம் என்பதை நீ உணர்ந்து கொள்வதற்காக இதை செய்தேன். ஆனந்தம் மன மகிழ்ச்சியாக இருக்கும்போது உனக்கு நிறையவே கிடைக்கும். மன மகிழ்ச்சி எப்போதுமே உன்னிடத்தில் இருந்து கொண்டே இருக்கும். உன் கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறிக்கொண்டே இருக்கும். எல்லாம் தானாக உனக்கு வந்து கொண்டே இருக்கும். உனது கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி உன்னை ஆனந்த மலையில் குளிக்க வைக்கவே நான் இதை எல்லாம் செய்ய. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். இவ்வளவு நேரம் முயன்று கொண்டிட்டாய், மிச்சமும் இருக்கிறது. கொஞ்ச நேரம் நீ துவண்டு விடாதே, முயற்சி செய். நிச்சயம் உன் கவலை மறந்து சந்தோஷத்தில் நீ மூழ்கப் போகிறாய். என்னுடைய மடி உனக்காகவே காத்திருக்கிறது. என் மடியில் வந்து அமர்ந்து ஓய்வெடு என் குழந்தையே. என்னை நம்பாதவர்களுக்கு அநேக அதிசயங்களை செய்தேன். என்னையே முழுமையாக நம்பும் உனக்கு செய்ய மாட்டேனா? என்னுடைய அற்புதத்தையும் லீலைகளையும் நீ காணப்போகின்றாய். என்னையே நம்பியிருக்கும் உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? நீ என்னுடைய குழந்தை. உன்னை கையில் வைத்து தாங்கிக் கொண்டிருக்கிறேன். உன்னை தூக்கி எறிந்தவர்களுக்கு நீ குப்பையாக இருக்கலாம். ஆனால் உன்னை தாங்கி பிடித்த நான் எப்பொழுதுமே நீ என்னுடைய பொக்கிஷம்.
உன்னை தூக்கி எடுத்த எனக்கு நீதான் பொக்கிஷம். கவலைப்படாதே, நல்லது நட. உனக்கு அதிர்ஷ்ட காற்று வீசும் நேரம் வந்து விட்டது. உன்னுடைய வீட்டில் ஆனந்தம் நிலவப் போகின்றது. உன்னுடைய இல்லறத்தில் இன்பம் நுழையப் போகின்றது. ஈவாய் பிறக்கும் சிறிது உள்ளத்தில் நல்ல மாற்றம் வரப்போகிறது. ஊருக்குள்ளே நல்ல பேரும் உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்வில் ஏற்றம் உண்டாகப் போகிறது. நிச்சயமாகவே இது நடக்கப் போகிறது. ஒரே ஒரு முறை ஒரு மனதாய் என்னை தியானித்துப்பார். என்னுடைய நாமத்தை நீ ஜெபித்து கொண்டே வா. என்னுடைய கருணை பார்வை உன்மேல் விழும் நேரம் வந்துவிட்டது. பிறகு என்ன, உனக்கு நல்ல நேரம்தானே? நல்ல நேரம் உடனே ஆரம்பிக்கும்.
உனக்கானது
காணது அனைத்தும் உன்னிடம் வரும் நேரம் வந்துவிட்டது. தொலைவில் இல்லை, அது உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. உன்னுடைய பிள்ளைகளின் நலனெல்லாம் விரைவில் சீராகப் போகிறது. உன்னுடைய உடல் உபாதைகள் எல்லாம் தீரப்போகிறது. நான் கம்பீரமாக உன்னுடைய மனதிலும் உன்னுடைய இல்லத்திலும் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். ஏன் அது உனக்கு தெரியவில்லையா? மனதில் நீ நினைத்தாலே போதும். தினமும் என்னை பூஜித்தால்தான் உன்னை நான் நினைப்பேனா என்ன? கிடையாது. நன்றாக யோசித்துப்பார். நீ அழைக்கும் போதெல்லாம் ஓடோடி வந்து உனக்கு உதவி செய்தது யார் என்று. நீ இன்று இருப்பதை விட இதற்கு முன்பு பல வேதனைகளையும் மனக்கசப்புகளையும் உறவுகளிடையே பூசல்களையும் ஆசையாசையாய் வாங்கியதையெல்லாம் கைவிட்டும் போனதையும் நிம்மதியையும் இழந்து விட்டாய். ஏன் தினசரி வாழ்க்கை நடத்துவதற்கு கூட நீ பட்ட கஷ்டங்கள் எவ்வளவு என்று யோசித்துப்பார். போதுமப்பா, இந்த வாழ்க்கை போதும் என்று அழுது புலம்பி தவித்தாயல்லவா? அதை நீ மறந்து விட்டாயா? அனைத்தும் எனக்கு தெரியும். அனைத்துமே நன்மைக்கே. இன்று எப்படி இருக்கின்றாய்? தினமும் என்னை பூஜித்தாய். ஆனால் நான் உன்னிடத்தில் எப்படி வந்து உன்னிடம் சேர்ந்தேன்? நீ என்னுடைய பொக்கிசம். எனது அனுமதியின்றி எவரும் உன்னை தொட முடியாது. இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ ஆசைப்பட்டது போலவே அது உனக்கு கிடைக்கப் போகிறது. வெகு நாட்களாக கிடைக்காமல் இருந்தது உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ ஆசைப்பட்டு என்னிடம் கேட்டதை நான் எப்படி உனக்கு கொடுக்காமல் போவேன்? இது என்னுடைய வாக்கு, என்றும் பொய்யாகாது. உறவுகளெல்லாம் உன்னை தேடி வரப்போகின்றார்கள். உன்னுடைய பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்க்கப் போகிறார்கள். உனக்கு நீ பொறுமையாக இருந்ததற்கு ஒரு நல்ல பலன் உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்வில் நான் அதிசயத்தை நிகழ்த்தப் போகின்றேன். உனக்கு தேவையானது அனைத்தையுமே ஜெயமாக்கி காமிக்கப் போகின்றேன். அப்பா, நான் இருக்கின்றேன். எவ்வளவு குழப்பம் வந்தாலும் குழப்பாமல் என்னையே தியானித்துக் கொண்டிருக்கும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்படி எல்லாவற்றையுமே மாற்றி அமைக்கப் போகின்றேன். அதிர்ஷ்டக்காற்று உன் பக்கம் வீசப்போகிறது என் தங்கமே. உன்னுடைய வீட்டில் ஆனந்தம் நிலவப் போகிறது. எதுவும் இங்கே முடிந்து போவதும் இல்லை, எதுவும் எப்போதும் தொடரப்போவதும் இல்லை.
உன் நேர்மறையான எண்ணங்களுக்கு ஏற்ப, நேர்மறையான செயல்களுக்கு ஏற்ப உன்னுடைய வாழ்வில் நல்ல மாற்றங்கள் நிச்சயம் உன்னை பின்தொடர்ந்து வரும். தீய பழக்கங்கள், தீய சிந்தனைகள் அழிந்து உன்னுடைய வாழ்க்கை ஒரு அற்புதமானது என்பதை உணர்த்தப் போகிறது. எல்லோருக்கும் ஒரு முறையாவது இது உணர்த்தப்பட்டிருக்கும். உணர்ந்தவர்கள் நிச்சயம் வெற்றி பெறுவார்கள். இது உனக்கு புரியும் என்று நம்புகிறேன். கவலைப்படாதே. ஏன் கவலைப்படுகிறாய்? என்னை ஒரே ஒரு நிமிடம் பார். நான் உனக்காக உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். இனி உன்னை விட்டு எப்போதுமே போக மாட்டேன். நீ நினைத்த அளவிற்கு உன் வாழ்க்கை தரத்தினை நிச்சயம் மாற்றி அமைக்கப் போகின்றேன். உன்னுடைய வாழ்வில் உனக்கு என்ன இல்லை? எல்லாமே இருக்கிறதே, எல்லாம் இருக்கிறது என்று நினைத்துக்கொள். எல்லாம் சந்தோஷமான சூழலாய் உன்னை வந்து சேரப்போகிறது. நிம்மதியாக இருக்க நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையும் உன்னை விடவும், நீ என் உயிராய் நினைக்கும் என்னை விடவும் பெரிது எதுவும் இல்லை என்று நினை. நமக்கு வரும் கஷ்டங்களை நம்மால் தாங்க முடியும் என்று மென்மையாய் உன்னிடம் நீ சொல்லிக்கொள். உனக்கு பரீட்சை வைக்கிறேன் என்று நீ நினைப்பது சரிதான். எதற்காக அந்த பரீட்சை? உன்னை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு உயர்த்தி செல்லத்தானே. பல விஷயங்களில் நீ கற்றவற்றை எப்படி நீ உன் புதிய நிகழ்வுகளில் எப்படி அதை செயல்படுத்தப் போகிறாய் என்பதற்காக வைத்த பரீட்சை அது. அதற்கு தயாராகிவிட்டாயா என்று பார்ப்பதற்காக வைத்தது. அதற்காக எவ்வளவு காலம் என்று நினைக்கலாம். நீ நினைப்பது சரிதான். ஆனால் முழுமையான முழுமையான முறையில் ஒன்றை தயாரித்தால் தானே அது நல்ல முறையில் இருக்கக்கூடும். அவற்றை தான் நான் உனக்கு செய்கின்றேன். இன்னும் உன்னை சிறிது மாற்றிக்கொள்ள வேண்டும். எனக்கு புரிகிறது, நீ போராடி கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உனக்குள்ளே எது சரி எது தவறு என்று தோன்றுகிறது அல்லவா? தவறு என்றால் அதை மாற்ற உன்னிடத்திலேயே நீ யுத்தம் புரிந்து கொண்டிருக்கிறாய் என்பதும் உனக்கு தெரியும். இந்த நிலையற்ற சூழல் எல்லாம் நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை உனக்கு கொடுக்கத்தான் என்பதை நீ புரிந்து கொள். நான் இந்த குழப்பமான மனநிலையை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நீ பக்குவப்பட வேண்டும் என்பதற்காக. அந்த குழப்பத்தையே தீர்த்து வைக்க வேண்டும் என்று என்னிடமே வந்து மீண்டும் முறையிட்டுக் கொண்டிருக்கின்றாயே. எனக்கு உன்னை பார்த்தால் என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. நிச்சயம் மாறும். உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். எல்லாமே மாறும். விரைவில் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். பயப்படாதே, கலங்காதே. நீ நன்றாகவே இருப்பாய். நீ என்னுடைய குழந்தை. நான் இருக்கின்றேன். நான் பார்த்து கொள்கிறேன். எதுவும் இங்கு முடிந்து போகவில்லை. உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாற நானே பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன்.